எல்லாம் வல்ல அன்னையாக விளங்கக்கூடிய வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய astro bakthi talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். அன்பு நேயர்களே, உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு நேயர்களே, பக்தர்களே, அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ குரோதி வருஷம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். தமிழ் வருஷம் மொத்தம் அறுபது ஆண்டுகள் உடையது. இந்த அறுபது வருஷத்தை தான் மாற்றி மாற்றி வந்துகிட்டே இருக்கும். ஸோ மற்ற ஆண்டுகளுக்கெல்லாம் எண்ணிக்கை தான் கணக்கு. இப்போ இங்கிலீஷில் எடுத்துட்டிங்கனாக்கா ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரம், ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு அப்படி போயிட்டே இருக்குமே தவிர, பட் தமிழ் புத்தாண்டுகளை பொறுத்தவரையில் அறுபது ஆண்டுகள். அப்படியாக இந்த வருடம் குரோதி வருடம். வருஷத்தின் பேரை கேட்கும்போதே நமக்கு எல்லாம் கொஞ்சம் டஃப்பாக இருக்க மாதிரி, ஏதோ ஒரு பெரிய டிஸ்கஷன் வைக்கிற மாதிரி தோணும். அந்த அளவுக்கு குரோதி வருஷமாக இருந்தாலுமே கூட மழை அதிகமானதாக இருக்கும் இந்த வருஷத்தில். மெயினாக ராஜா செவ்வாய் பகவானாக வருகிறார். செவ்வாயும் சனியும் இந்த வருஷத்தில் ஆதிக்கம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். கிரக மாற்றங்கள் நிறைய நிகழப்போகுது. இந்த கிரக மாற்றங்களில் மெயினாக இந்த வருஷத்தில் சனியுடைய வக்ரம் இருக்குது. சனியுடைய வக்ரம் பன்னிரெண்டு ராசிக்கும் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை கொடுக்க போகுது. சனி வக்ரம்னா நம்ம பார்க்க போகிறோம் எப்பப்போ எப்பப்போ வரப்போகுது. அதாவது ஜூலை மாதம் பதினஞ்சு தேதிக்கு மேலே அந்த சனியுடைய வக்ரம் நிகழப்போகுது. அதே போல் ஐப்பசி புரட்டாசி ஐப்பசி மாதத்தில் குருவுடைய வக்ரம் நிகழப்போகுது. அப்போ இந்த சனி வக்ர காலங்களில் மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது. அப்போ இந்த வருடம் முழுவதுமே கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினஞ்சு பதினாலாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் பதினாலு தேதி வரை இந்த ஒரு வருட காலம் இந்த கிரக அமைப்புகளை கொண்டு ரிஷபராசி குரு இருக்கிறாரு, கும்பத்தில் சனி இருக்கிறாருன்னா இந்த கிரக அமைப்புகளை கொண்டு என்னவெல்லாம் நடக்க போகுது, குறிப்பாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, என்னெல்லாம் மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாருங்கள், தமிழ் புத்தாண்டு ராசிகளை பார்க்கலாம். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு அற்புதமான நல்ல எதிர்காலம் அமையக்கூடிய ஒரு தமிழ் புத்தாண்டாக உங்களுக்கு அமையப்போகுது. துலாம் ராசியை பொறுத்தவரையிலே நீண்ட நாள் கனவுகள், நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய காலம். இன்னும் சொல்லப்போனால் இரண்டு ஆறு பன்னெண்டாக இருக்கக்கூடிய ராகு கேது இந்த வருஷம் முழுவதுமே துலாம் ராசியை பொறுத்தவரையில் ராகுவும் கேதுவும் ஆறு பன்னெண்டாக அமையிறாங்க. பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், அதே போல எட்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், எல்லாமே அசுபஸ்தானங்கள்ல.
குரு பகவான் எட்டுல மறைவு. அந்த ஒரு பாவத்தை தவிர அந்த சனி பகவான் அஞ்சில் இருப்பது சிறப்பு. பஞ்சமாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் இருப்பது சிறப்பு. அதுவும் மூலத்திரிகோண வீட்டில் இருக்கார், நல்லா கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருப்பார், நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். பொதுவாக சனியை நம்ம வந்து வெறும் அது இருள் கிரகம், அது கெடுதல் தான் செய்யும் அப்படின்னு நம்ம நம்பக்கூடாது. அந்த சனி பகவான் நிறைய நன்மைகளையும் செய்வார். பொதுவாகவே இந்த ஏழரை சனியில் நடக்கும்போது தான் அவனுக்கு தொழில் அமைப்பு, வியாபாரம் அல்லது உத்தியோகம், குடும்பம், பிள்ளைகள், எதிர்காலம், வீடு, எல்லா சுகத்தையும் இந்த சனி பகவான் தான் கொடுப்பார். அப்போ பலவிதமான சுகங்களையும் இந்த தமிழ் வருடம் உங்களுக்கு கொடுக்க போகிறது துலாம் ராசி அன்பர்களே. எட்டு விதமான சுகங்கள் அப்படி கூட வச்சுக்கலாம். அஷ்ட ஐஸ்வர்யம்னு சொல்கிறோம் இல்லையா? எட்டு விதமான சுகங்களையும் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு வாரி வழங்குகிறது. அதை வாங்கி கொள்ள தயாராகுங்கள் துலாம் ராசி நேயர்களே. அப்போ ஆறு பன்னெண்டா இருக்கக்கூடிய ராகு கேதுவால் துலாம் ராசிக்கு நன்மை அதிகமான இந்த வருஷத்துல நாலு கிரகங்கள் சொன்ன சனி, ராகு, கேது, குருன்னு சொல்லிட்டேன். குருவால உங்களுக்கு நன்மை குறைவு, அதை மனசுல வச்சுக்கோங்க. குருவால உங்களுக்கு நன்மை குறைவு, எட்டுல போய் மறைஞ்சுக்கிட்டார். ரெண்டாவது உங்களுக்கு உங்க ராசியானாலும் லக்னமானாலும் அவர் உங்களுக்கு அசுபர், மூணு ஆறு கூடியவர். அப்போ மூணு ஆறு கூடியவர் எட்டுல மறையிறதால அது வேண்டுமானால் அந்த ஆறாம் அதிபதி எட்டில் மறைஞ்சிருக்கிறதுனால வேணா கொஞ்சம் நன்மை நடக்கலாம். அப்போ இந்த வருஷம் முழுவதும் யாரால அதிக லாபம்னா ராகு கேதுவால் அதிக நன்மை. எப்பொழுதுமே அசுப கிரகங்கள் கொடுத்தால் மிக பெரிய வெற்றிகளை தான் கொடுக்கும். பல ஆண்டுகளுக்கு பிறகு, பல பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய வெற்றியை நம்முடைய துலாம் ராசி என்பவர்கள் பறிக்கப் போகிறார்கள். அல்லது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நம்முடைய துலாம் ராசி அன்பர்கள் வெற்றி பெறப் போகிறார்கள். இதோ அரசியல் மட்டும் நீங்கள் ஏதோ எலெக்ஷன் நின்று வெற்றி பெற மாதிரி சொல்கிறீங்களே சாமி, நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், தொழில் பண்ணுறேன், குடும்பத்தில் இருக்கிறேன், ஃபேமிலியில் இருக்கேன், வீட்டில் இருந்து ஒர்க் பண்ணுறேன், அல்லது நான் வேலைக்கு போகிறேன், எல்லாருக்கும் இது பொருந்தும். நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த வருஷம் நீங்கள் அரசியல் இருந்தால் கூட சரிதான், நீண்ட நாளுக்கு பிறகு நீங்கள் போட்டியிடுவீங்க. ஒரு பத்து வருஷம் போட்டி இருக்க மா போட்டி போட்டிருக்க மாட்டீங்க. இந்த வாட்டி நீங்கள் போட்டி போடுவீங்க, தேர்தல் அனுப்பிங்க. இல்லை உங்கள் ஊரில் நீங்கள் கவனிங்க, போன வாட்டி இன்னொரு இந்த வாட்டி நிற்க மாட்டார், அதுக்கு ரெண்டு வாட்டி முன்னாடி இன்னொரு வந்து நிற்பார். இதுதான் கிரகம், இதுதான் ஜாதகம், இதுதான் ஜாதகத்தை எடுத்து சொல்லக்கூடிய தன்மை.
அப்போ இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரையிலே துலாம் ராசி அன்பர்களே, பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நிகழக்கூடிய அற்புதமான ஒரு கிரக அமைப்பு துலாம் ராசிக்கு மட்டும். இது மற்ற ராசிக்கு பொருந்தாது. ஏன்னா ஆறு பன்னெண்டாக இருக்கக்கூடிய ராகு கேதுவால் அதிகமான நன்மையை பெறப்போகிறீர்கள் துலாம் ராசி அன்பர்களே. நிறைய வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கலாம். ஒரு சிலருக்கு புதையல் கிடைக்கலாம், திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கலாம், நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கலாம், வாழ்க்கையில் வெற்றி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகலாம், நல்ல நண்பர்கள் அமையலாம், நல்ல பார்ட்னர்ஷிப் அமையலாம், அல்லது ஒரு நல்ல இன்வெஸ்டர் கிடைக்கலாம், நல்ல திருமணங்கள் நடக்கலாம், குழந்தை பாக்கியம் அமையலாம், சொந்த வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், அல்லது ஒரு பெரிய தோப்பு ஏக்கர் கணக்கில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அமையலாம், அல்லது நம்பிக்கையான, அதாவது உங்களை சொத்துக்கோ அல்லது வந்து உங்களுடைய சொத்துக்கான வாரிசாகவோ அது ஒரு பாதுகாப்புக்காக ஒரு நல்ல நண்பன், தூய்மையான விசுவாசமான நபர்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். அப்போ இதை போல பல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கிறது துலாம் ராசி அன்பர்களே. புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள், புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள் துலாம் ராசி அன்பர்களே. அப்போ அந்த ஆறு பன்னெண்டாக இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் பலவிதமான வெற்றிகளை வாரி வழங்க இந்த வருஷம் முழுவதுமே கூட சப்போர்ட் பண்ணுறதுக்கு சனி பகவான் அஞ்சாம் பாவத்தில் இருக்கிறார். இதில் ஏதாவது ஒரு தவறுகள் நடக்குமேயானால் அதை தட்டி கேட்கறதுக்கு எட்டில் குரு இருக்கிறார். சனிக்கும் குருவுக்கும் பார்வை வருது. எப்படின்னா நாலு பத்து, சனிக்கு பத்தாம் பார்வை உண்டு. ரிவேஸ்லேயே போட்டு பாருங்க, சனி வக்ர காலத்தில் அந்த பத்தாம் பார்வை செயல்படும். இப்போ ஜோதிடத்தை இப்படி தான் பார்க்கணும், மாற்றி மாற்றி பார்க்க தெரியணும். என்னுடைய குருநாதர் அதை தான் சொல்லுவார். ஒரே பார்வையில் பார்க்கக்கூடாது கிரகங்களை, பலவிதமான பார்வைகளில் பார்க்கணும். நம்மளை நம்பி வரக்கூடியவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ரிவேஸில் போட்டோ ஃப்ரண்ட்டில் போட்டோ ஏதாவது ஒரு நன்மை நடக்குமான்னு பார்க்கணும். நல்ல வார்த்தைகளை சொல்லணும். அப்போ துலாம் ராசி அன்பர்களே, இந்த சனி பகவான் அஞ்சில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர காலங்களே பத்தாவது பார்வையாக குருவை பார்த்து சனி குரு தொடர்பு வந்து மிகப்பெரிய பணங்காசுகள் உங்களை வந்து சேரும். ஒரு கோடீஸ்வர யோகம் வந்து சேரும். எப்போ? ஜூலை மாதம், ஆகஸ்ட் மாதம், செப்டம்பர் மாதம், அக்டோபர் மாதம், நவம்பர் மாதம், அஞ்சு மாதம். ஜூலை முதல் நவம்பர் மாதம் வரை அந்த ஐந்து மாத காலமும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பண யோகம் உண்டு, திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. அப்போ மறைந்த ராகு கேதுவால் நிறைந்த பலன்களை வருடம் முழுதும் அனுபவிக்கப் போகின்ற துலாம் ராசி நேயர்களே, அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் நன்மை. ஆனால் பணங்காசு செலவு பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டும்.
பணங்காசு செலவு பண்ணும்போது மட்டும் சாமி நான் இப்போ வந்து செலவு பண்ணலாமா, இங்கே இன்வெஸ்ட் பண்ணலாமா, இந்த மாதிரியே நான் வந்து எலெக்ஷனில் நிற்கலாமா நிற்கலாம்னு இருக்கிறேன், நான் செலவு பண்ணலாமா, அல்லது ஒரு தொழில் தொடங்கலாம்னு இருக்கேன், நான் இப்போ அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாமா, அல்லது ஒரு வீடு கட்டலான்னு இருக்கேன் கட்டலாமா, இடம் வாங்கலான்னு இருக்கேன் வாங்கலாமா, அதாவது ஒரு ஒரு கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனி கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னு இருக்கேன் பண்ணலாமா, இல்லைனா ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபா அது ஒரு மிஷின் வர வைக்க போகிறேன், அந்த மிஷின் வர வச்சா இன்னும் ஒன்று பிஸ்னஸ் டெவலப் ஆகும், நான் அந்த மிஷின் வாங்கலாமா? அப்போ ஒரு ஒரு இடத்திலும் சொல்கிறத நல்லா காதில் வாங்கிக்கணும். அப்போ ஒரு ஒரு இடத்திலும் நம்மளுடைய துலாம் ராசி என்பவர்கள் ஒரு ஒரு விஷயத்தையும் ஒரு குருவை தேர்ந்தெடுத்து குருவுடைய வழிகாட்டுதலின்படி, சாமி இதுதான் என் ஜாதகம், நான் இதை செய்யலாமா, பணம் காசு இன்வெஸ்ட் பண்ணவா சாமி, இதை வந்து முப்பது லட்ச ரூபா ஆகுது, நாற்பது லட்ச ரூபா ஆகுது, லோன் தான் போடணும், நான் பண்ணவா, ஒரு ரெண்டாயிரம் ரூபா செலவு பண்ணி நீங்கள் தாராளமாக, பெரிய சப்ஜெக்ட் அது, அதை அறிந்து கேட்டு குருவுடைய வழிகாட்டு, ஏன்னா குரு தான் உங்களுக்கு மறைஞ்சிருக்கார். அப்போது நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும், ஒரு அரசு அதிகாரியாக இருக்கலாம், உயர்ந்த பொறுப்புகளில் இருக்கலாம், செலிபிரிட்டியாக இருக்கலாம், அல்லது கலைத்துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், குரு கேது தொடர்பு ஆன்மீகத்தில் இருக்கலாம், மடாதிபதிகளாக இருக்கலாம், மடத்தலைவர்களாக, பெரிய ஆதீன கர்த்தாக்களாக இருக்கலாம், ஆலய திருப்பணிகள்லாம் செய்கிறாங்களா அந்த மாதிரியான தொழிலில் ஈடுபட்டிருக்கலாம், கைங்கரியம் செய்யக்கூடியவர்கள் ஆலயத்திற்கு, அப்போ ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கவங்களாக இருக்கலாம், விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், அதே போல் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், பெரிய பெரிய குரூப் ஆஃப் கம்பெனிஸ், கார்ப்பரேட் நிறுவனங்கள், பெரிய கட்டுமான நிறுவனங்களாக நீங்கள் இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், டெக்ஸ்டைலாக இருக்கலாம், கோல்டாக இருக்கலாம், விவசாயமாக இருக்கலாம், ஹோல்சேலாக இருக்கலாம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டாக இருக்கலாம், பெரிய ஹோட்டல்ஸாக இருக்கலாம், ஐடி நிறுவனங்களாக இருக்கலாம், சேட்டலைட் சேனலாக இருக்கலாம். ஸோ எனி ஒன் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஒரு முறை இந்த தமிழ் வருஷத்தை நீங்கள் உங்களுக்கு சரியாக மேட்ச் பண்ணிக்கணும், இல்லை இந்த வருஷம் எனக்கு நமக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சால், இந்த வருடம் முழுவதும் எனக்கு வருமானம் சிறப்பாக இருக்கணும் சாமி, அதுக்கு நான் என்ன செய்யணும், இதுதான் என் ஜாதகம், இதுதான் என் கம்பெனி, இதுதான் என்னுடைய பிஸ்னஸ், இந்த பிஸ்னஸ் இந்த இயர், இந்த ஃபைனான்சியல் இயர் நமக்கு ப்ராஃபிட்டாக இருக்கணும். அப்போ அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் என்பதை அறிந்து தெரிந்து அதற்குரிய வழிபாடுகள் செய்வீர்களேயானால் நிச்சயமாக துலாம் ராசி அன்பர்களே, இந்த குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு உங்களுடைய புத்தாண்டாக, உண்மையான புத்தாண்டாக உங்களுக்கு அமையும்.
துலாம் ராசி நேயர்களே, குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வகையில் துளாராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே ராகு கேது பயிற்சி சரியில்லாமல் தான் இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது ஆறில் ராகு பன்னெண்டில் கேது ஓரளவுக்கு பலன் கொடுக்கும். அஞ்சில் சனி. ஆனால் இப்போது எட்டில் குரு வந்துட்டார், அஷ்டம குருன்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி ஒரு கிரக சூழ்நிலையில் தான் இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்குது, குரோதி வருட தமிழ் புத்தாண்டு. எப்படி பார்த்தீங்கன்னா இந்த துளாராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருந்தவங்களுக்கு இன்னும் பல பிரச்சனைகள் வந்து சேரப்போகுது. வம்பு வழக்குகள், மறைமுக எதிரிகள், உடல்நிலை சரியில்லாமல் போதல் எல்லாமே நடக்கும். ஆரம்பத்தில் பயமுறுத்தணும்னு சொல்ல வேணாம். முடிவில் உங்களுக்கு நான் பரிகாரம் சொல்லி நீங்கள் நல்லா வரணும்னு தான் சொல்ல போகிறேன். நீங்கள் நல்லா கண்டிப்பாக இந்த வருடத்து பலனை அனுபவிக்க தான் போகிறீங்க. இருந்தாலும் உண்மை உள்ளதை உள்ளபடி சொல்லித்தானே ஆகணும். அப்போ அஷ்டம குருன்ற போது காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் வாய் பேசாமல் இருக்கணும். பேசலாம், எதுக்கு பேசணுமோ அதுக்கு மட்டும் தான் பேசணும். நிதான போக்கை கடைப்பிடிக்கணும். வீண் வம்பு வழக்குகள் தேடி வரும், அதை தவிர்த்துடணும். அதுக்கு பெரும்பாலும் இடம் விட்டு மாறி போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் இருக்க இடத்த விட்டு வேறு இடம் போயிட்டு வரலாம், கொஞ்சம் நாளைக்கு போயிட்டு வரலாம், போய் போய் மாறிட்டு வரலாம், பயணங்கள் பண்ணிகிட்டே இருக்கலாம், தொடர்ந்து செஞ்சிட்ருக்கலாம், இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த துளாராசிக்காரங்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இறை வழிபாடு தான் ரொம்ப உகந்துன்னு சொல்ல போகிறோம். அடிக்கடி கோயிலுக்கு போயிட்டு வரணும், அங்கே உட்காந்து தியானம் பண்ணலாம், கோயிலில் உட்காந்து தியானம் பண்ணலாம், ஆற்றங்கரையில் உட்காந்து பண்ணலாம், கடற்கரையில் உட்காந்து பண்ணலாம், இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இறை சம்மந்தப்பட்ட இடத்துல பண்ணுறது ரொம்ப விசேஷம். அது இல்லாமல் இந்த துளாராசிக்காரங்களுக்கு வழக்குகள் வந்து கொஞ்சம் அதிகமாக வரக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அதை வந்து வராமல் தடுத்துடணும். அப்படி வந்துட்டாலும் அதை வந்து கண்டிப்பாக தவிர்க்கக்குண்டான வழியை தேடி கண்டுபிடிக்கணும், உடனுக்குடன் செஞ்சு முடிக்கணும். எப்படி நம்ம ஒரு நோய் வந்து ஆரம்பத்திலே பார்த்துட்டா சரியாயிடும் இல்லையா, அது மாதிரி தான் வழக்குகள் எல்லாமே ஆரம்பத்தில் பார்க்குறது தான் நல்லது. அப்போ தான் அது சரி செய்ய முடியும். கொஞ்சம் இடம் கொடுத்துட்டோம்னா அது பெருசாக போய் நிற்கும். அது இல்லாமல் இந்த துளாராசிக்காரங்களுக்கு ஒரு பொருள் வாங்குறதோ விற்கிறதோ இதெல்லாம் வந்து தடைகளாக இருக்கும். வீடு மணி சம்மந்தப்பட்ட வாகன விஷயம் கூட விற்க முடியாமல் இருக்கும். விற்கணும்னு நினைப்பீங்க, விற்க முடியாமல் போகும். சிலது வாங்கணும்னு நினைப்பீங்க, அதுவும் வாங்க முடியாமல் போகும். அப்போ இது மாதிரி நேரத்துக்குலாம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நம்பிக்கையாக உள்ள உங்கள் உற்றார் உறவினர்களில் அவங்க மூலிமா வாங்கலாம், செய்யலாம், இதெல்லாம் பண்ணலாம்.
அது இல்லாமல் இந்த துளாராசியில் பிறந்த அரசியல்வாதிகள், கலைஞர்கள் கூட இந்த நேரம் நல்ல நேரமாக இல்லை. அப்போது அவங்களுக்கு வீண் அவப்பெயர் வரும். இதனால் இருந்த கஷ்டங்க, அவங்க ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருப்பாங்க, அது வந்து இப்போ வெளியே வரும். எப்பயோ பண்ண தப்புக்கு இப்போ தண்டனை அனுப்புவீங்க. அதுதான் நேரங்காலம்னு சொல்லுவாங்க. கஷ்டமான நேரம் வரும்போது அந்த த செஞ்ச தப்புடைய பலன் வந்து நிற்கும். அதனால் அது மாதிரி வரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு நடந்து உஷாராக இருந்துக்கணும். இது இல்லாமல் கலைஞருங்களுக்கும் இந்த வாய்ப்புகள் வந்து கை நழுவி கிட்ட வந்து போயிடும், நழுவி நழுவி போயிடும். எதுலேயும் சோபிக்க முடியாது. திறமை இருந்தாலும் அதை பயன்படுத்த முடியாமல் இருக்கும். அந்த மாதிரி ஒன்று காலகட்டங்கள் தான் இப்போது வரப்போகுது. அதை நீங்கள் வந்து அனுசரணையாக இருந்து மற்றவருடைய தயவுனால் செய்யலாம். எப்போ நம்மளுக்கு ஒரு நேரங்காலம் சரியில்லை, வரக்கூடிய வாய்ப்பு வந்து கை நழுவி போகுதுன்னா, அப்போது நம்ம வந்து இறை வழிபாடு பண்ணிக்கிட்டு நம்ம நெருங்கி பழகிற உற்றார்களோட இருந்துக்கிட்டு அவங்களுடைய தயவை நாடணும்னா கண்டிப்பாக நம்மளுக்காக அவங்க செய்வாங்க. எப்பயுமே நம்ம இப்போ ஒரு உதவி நல்லா கேட்டுங்க, நட்பு உறவு இருக்கும்போது கேட்டால் தான் செய்வாங்க, இல்லைன்னா தெரியாது. நீங்கள் சொன்னால் தான் அவங்களுக்கு தெரியும். கடவுளுக்கு மட்டும்தான் உங்களுக்கு என்ன கொடுக்கணும் என்ன செய்யணுன்றது தெரியும். மனிதனாக பிறந்திருக்கவங்களுக்கு வந்து எல்லாருமே ஞானிகள் கிடையாது, அறிவாளிகள் கிடையாது. அப்போது நீங்கள் சொன்னால் தான் தெரியும். அப்போது அதுக்குண்டான காலகட்டங்கள் தான் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் சொல்லி தான் புரிய வைக்கணும். அப்போ கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க. அது இல்லாமல் இந்த துளாராசியில் பிறந்த மாணவ மாணவிகள்லாம் கூட படிப்பில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். வேண்டா வெறுப்பாக இருப்பாங்க, விரக்தியாக இருப்பாங்க, ஏதோ ஒரு மனசில் ஒரு ஆதங்கமாக இருப்பாங்க. அவங்கள வந்து நம்ம மேற்பார்வை பார்த்து அவங்கள படிக்க வைக்கணும், அப்போ தான் படிப்பாங்க. இது இல்லாமல் இந்த துளாராசி பெண்களுக்கு பார்த்திங்கனாக்கா ஏதோ ஒரு இழந்த மாதிரியே ஒரு மனநிலை இருந்துக்கிட்டு இருக்கும். அது வந்து அவங்க படித்த படிக்க முடியாமல் போயிடுச்சேன்னு கூட நினைக்கலாம், வாழ்க்கை எப்படி போயிடுச்சேன்னு கூட நினைக்கலாம், இல்லை நம்ம ஆசைப்பட்டது கிடைக்கலன்னு கூட நினைக்கலாம். இது மாதிரிலாமே இருக்கும். இதில் ஆண்களோட பெண்களுக்கு தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். அதுக்கு தான் பெண்கள் பெருவாக பொதுவாக ஆசைப்பட மாட்டாங்க. ஆசைப்பட்டு அவங்களுக்கு கிடைக்கலனா கஷ்டமாக இருக்கும். ஆண்கள் அப்படி கிடையாது. சரி ஆ பரவாயில்ல விடு, இதெல்லாம் இன்னொன்று அப்படின்னு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் பெண்கள் அப்படி கிடையாது. பெண்கள் ஆசைப்பட்டால் அதை அடைஞ்சு தீரணும்னு தான் அவங்களுடைய எண்ணம் இருக்கும். வெளியில் சொல்ல மாட்டாங்க, மனதளவில் இருக்கும். அதுதான் அவங்களுக்கு பெருசாகவே பாதிப்பு ஏற்பட்டு நிறைய பேர் பெண்கள் வந்து மனசஞ்சலம், அதாவது டிப்ரெஷன் சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரிலாம் ஆகிறதுக்கு காரணமே இதுதான். அவங்க எதிர்பார்த்தது, அவங்க ஆசைப்பட்டது கிடைக்காம போகும்போது தான் இது மாதிரிலாம் இருக்கும். இதனால தான் பல தவறான வழியில் போகிறதும் தவறான செய்கைகளை செய்கிறதும் இதுதான் காரணம். அதனால் பெண்களை கோவிச்சு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. நம்ம கரெக்டாக இருந்தால் அவங்களும் கரெக்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம செஞ்சு கொடுத்துட்டு இருந்தால் அவங்க ஏன் தவறான வழியில் போக போகிறாங்க? அதுதான் இப்போ சொல்ல வரேன். அப்போ இந்த துளாராசி பெண்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாருடையும் எந்த ஒரு உறவு வச்சுக்காமல் அதிகமாக உறவு வச்சுக்கூடாது. தன்னுடைய வீக்னஸையோ தன்னுடைய ரகசியத்தை சொல்லக்கூடாது. இது மாதிரிலாம் சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. இந்த காலகட்டத்தில் சொன்னால் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் பார்த்துக்கணும். வழக்குகள் இருந்தால் கூட முடியாமல் இருக்கும். வழக்குகள் வந்து இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு வழக்கு முடிகிற மாதிரி வந்து திருப்பி இன்னொரு புதுசாக அதில் வழக்கு ஆரம்பிக்கும். அது மாதிரிலாம் நடக்கும். இதனால தான் வழக்குகள் இழுத்துக்கிட்டே போகும். முடியக்கூடிய வழக்காக தான் முடிஞ்சிடும். முடியாத வழக்கு எப்படின்னாக்கா முடிகிற மாதிரி வரும். அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு பாயிண்ட்டு விட்டுருப்பாங்க, அதை பிடிச்சி எதிராளி சொல்லி ஜட்ஜிக்கிட்ட கொண்டாந்து சொல்ல கொடுப்பாங்க. அப்போது அவர் என்ன பண்ணுவார், ஓ இன்னும் இருக்கா, அப்போ இதுக்கு விசாரிக்கணும், இதை பண்ணணும், இதில் இந்த இந்த பிரச்சனை மேலே கவனத்தை கொடுக்கணும்னு சொல்லி அதுக்கு டேட் தள்ளி தள்ளி போட்டு அது இழுத்துனே போவாங்க. இதெல்லாம் வந்து உதாரணம் உங்களுக்கு சமீபத்தில் கூட பார்த்துருக்கலாம். சில அரசியல்வாதிகள்லாம் வந்து சிறைக்கு சென்று அவங்களுக்கு ஜாமீன் கூட கிடைக்காம தொடர்ந்து ஜாமீன் கிடைக்காமே இருந்தது. அவங்களுக்கு வந்து எதுவுமே வருவாங்க, விசாரணை, திரும்பி ஜாமீன் கிடைக்காது, ஜாமீனே கிடைக்காது. அப்புறம் எப்படி தண்டனை, தண்டனையே இன்னும் அவங்களுக்கு கிடைச்ச பாடில்லை. இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு நம்ம கண்ணால் பார்க்குறோம், காதால் கேட்குறோம். அதுக்கெல்லாம் காரணங்கள் இதுதான் சொல்ல வரேன். இந்த மாதிரி ஒரு கிரக நிலைகள், இந்த மாதிரி ராசியில் பிறந்தவங்க இவங்களுக்கெல்லாமே அந்த மாதிரி பிரச்சனைகள் தான் வந்துட்டுருக்கும். சீக்கிரத்தில் வழக்க முடியாது, சீக்கிரத்தில் அந்த தீர்ப்பு கிடைக்காதுன்றதுக்காக தான் அப்படி சொல்லிட்டு வரேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் கவனமாக வந்து பார்த்துக்கணும். நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம்னு பார்க்கும்போது துளாராசிக்காரங்களை பார்க்கும்போது பெரும்பாலும் அந்த நரசிம்மர் வழிபாடு சொல்லுவேன் மே துளாராசிக்காரங்களுக்கு. ஏன்னா அந்த சுவாதி நட்சத்திரம் துளாராசியில் வருது, அதில் பிறந்தவர் தான் நரசிம்மர். நாளை என்பது நரசிம்மரிடம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த நரசிம்மரை வழிபட்டால் உடனே பலன் கிடைக்கும்.
துளாராசி அன்பர்களுக்கு வணக்கம். துளாராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி, சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி ஆண்டு இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? நல்லா இருக்குமா இல்லை மீடியமாக இருக்குமா? உங்களை பொறுத்தவரையிலையும் ஆண்டு கிரகங்களை கருத்தில் கொண்டு தான் அதனுடைய சஞ்சார நிலைகளை கருத்தில் கொண்டு நம்ம பலனை எதிர்பார்த்து சொல்கிறோம். கடந்த ஆண்டு இந்த ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்து பல அற்புதங்களை செய்த குரு பகவான் இப்பொழுது எட்டாம் இடத்துக்கு வந்துவிட்டார். ஸ்தான பலமா என்று சொன்னால் இல்லை, எட்டாம் இடம் ஸ்தான பலம் இல்லை. அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்வை, குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. அப்போ குரு பகவான் எட்டில் மறைஞ்சாலும் பார்வை பலம் எங்கெங்கே பதிய போகுது, என்னென்ன பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. குரு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார். சென்ற ஆண்டு குரு உங்களுக்கு ராசியை பார்த்தார். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆச்சு. ஒரு சிலருக்கு திருமணம் தடைப்பட்டதுன்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்த்திருந்தார். இப்போது சனி பகவான் பார்க்குறார்.
இப்போ குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ கூட திருமணம் மட்டும் இல்லை, வீட்டில் நடக்கக்கூடிய சில சுப விசேஷங்கள் கூட நடக்க தடை இருந்தது, நடக்கலை, நடக்காமல் போச்சு. இப்போது குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய ஒரு நிலையும் இருக்குது. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருந்தாலும் பார்வை பலம் ரெண்டாம் இடத்தை பதிகிறதால பொருளாதார மேன்மை, குடும்ப மேன்மை, குடும்ப அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். குடும்பத்தில் ஒரு பின் டிராப் எந்த பிரச்சனையும் இருக்காது. சந்தோஷமாக இருப்பீங்க, சகஜமாக இருப்பீங்க. வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நண்ப நண்பர்கள் புடைசூழ வந்தாலும் வீடே களைகட்டும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும். உதாரணமாக நீங்கள் ஆசிரியராக இருக்கீங்க, இந்த ஆண்டு உங்களுக்கு நல்லாசிரியர் விருது கிடைக்கும். பேச்சாளர், மேடை பேச்சாளர், சொற்பொழிவாளர், வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்கள், மற்றபடி ஜோசியர்கள், இவங்க அதான் ஜோதிட அன்பர்கள், இவங்க எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு இன்னும் சாதிக்கக்கூடிய ஒரு நிலை. யூடியூப் அன்பர்கள், யூடியூப் நடத்துகிறாங்க பார்த்திங்களா, யூடியூப்னாலே வந்து துலாம் தான். அப்போ யூடியூப் அன்பர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக இருக்குமா அப்படின்னா சிறப்பாக இருக்கும். ஏன்னா வருமானம் வரணும்னு இருக்கும்பொழுது சிறப்பாக தானே இருக்கும். இப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும். இப்போ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பணம் மழை பொழியும், பணம் பல வகையில் இருந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு காலகட்டம். தொழில் சிறப்பாக இருந்தால் தானேங்க பணம் வரவு இருக்கும். அப்போ தொழில் நல்லா தான் போகும். இப்போ பாருங்கள், உங்களை பொறுத்தவரையிலையும் அடுத்தது குரு பகவான் நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். இப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். நல்ல பண வருவாய், பொருள் வருவாய், குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மைன்னு சொன்னோம். இப்போ நாலாம் இடம் என்பது தாய், தாய் வழி சொந்தங்களால் ஆதரவு, அனுகூலம். வண்டி வாகனங்கள் பழசு விற்றுட்டு புதுசு வாங்குவீங்க, இல்லை புதுசே வாங்கலாம். வீடு இல்லாதவங்க வீடு வாங்கக்கூடிய, ஃப்ளாட் வாங்கக்கூடிய, வீடு கட்டக்கூடிய உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு நாலாம் இடம் சொத்து பத்தில் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. இந்த கமிஷன் ஏஜென்சி, ட்ரேடிங் போன்றவை செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கும். அதாவது முதலீடு இல்லாமல் ஒரு சிலர் தொழில் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நாலாம் இடம் சிறப்பாக இருக்குன்னு சொன்னாலே ரொம்ப சுகவாசியாக இருக்கக்கூடிய ஒரு நிலை, ரொம்ப சுகமாக இருப்பீங்க, எந்த குறையும் இல்லை. அஞ்சா அப்போ குரு பகவான் பொறுத்தவரையிலையும் பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார். அப்போ செலவினங்களை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இது. பன்னிரெண்டாம் இடம் செலவினங்கள் சுப செலவுகளைத்தான் காட்டுகிறது. சுப செலவு தான் நடக்கும், அசுப செலவுக்கு இடமில்லை. இப்போ சுப செலவுனா இன்னும் கடன் வாங்கி செலவு பண்ணலாம், தப்பு கிடையாது. அப்போ வீடு வாங்குறீங்க, கார் வாங்குறீங்கன்னா, அப்புறம் பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் கடன் வாங்கி படிக்க வைக்கலாம், கடன் வாங்கி வீடு இன்னும் வாங்கலாம், தப்பு கிடையாது. அப்போ சுப செலவு, அயன சயன போகம் திருப்திகரமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இப்போ குருவை பொறுத்தவரையிலையும் பார்த்தோம். அடுத்தது சனி பகவானை பார்க்கலாம். சனி பகவான் உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறார். சூப்பர். இந்த துலா ராசிக்கு நாலுக்கும் அஞ்சுக்கும் யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய பாக்கியவான் அவர். அவர் தான் யோகாதிபதி, பல யோகத்தை அள்ளி வழங்கக்கூடியவர். அவர் அஞ்சாம் இடத்தில் இருக்காருன்னு சொன்னால் இந்த துலா ராசியில் இருக்கக்கூடியவர்கள் இந்த சிவனை எவ்வளோக்கு எவ்வளோ வழிபாடு பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு நல்லது நடக்கும். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க. கோயில் குளங்களுக்கு டொனேஷன் கொடுப்பீங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். பூர்வீக சொத்தின் மூலம் நல்லது நடக்கும், லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது இந்த சனி பகவானுடைய பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்தை பார்க்க போகிறார். ஏழாம் இடத்தை பார்க்க போகிறார் அப்படின்னு சொன்னால் கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம். இப்போ அந்த இடத்த சனி பார்க்குறாருன்னா இப்போ கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். இப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்த்து குடும்பத்தில் ஒத்துமைன்னு சொன்னோம். ஆனால் ஏழாம் இடம் என்பது கணவன் மனைவி ஸ்தானம். அப்போது கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். விட்டு கொடுத்து போங்க, விட்டு கொடுத்து போனால் தான் வாழ்க்கை. நண்பர்கள் கூட விரோதமாக மாறுவார்கள். உறவினர்கள் கூட உங்களை பார்த்து ஒளிவாங்க. தொழில் கூட்டாளிகள் உங்களுக்கு அவங்களுக்கு கருத்து வேறுபாடு, வாக்குவாதம், வீண் சண்டை, விவாதங்கள் வரும். தொழில் கூட்டு தொழில் கொஞ்சம் டல் அடிக்கும், எச்சரிக்கையாக இருந்துக்குங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.